எழுத்தாளருக்கும் பதிப்பாளருக்கும் இந்த நூலை வெளியிட்டவர் மற்றும் பெற்றுக்கொண்டவர்கள் அவர்களுக்காக வந்திருக்கின்ற உங்கள் அனைவருக்கும் என்னுடைய முதற்கண் வணக்கங்கள். பொதுவாக எழுத்தாளர்கள்லாம் எப்பவுமே ஒரு முகத்தை செட் பண்ணி வச்சிருப்பாங்க. ஒரு சிந்தனையாளர்கள் போல, எப்பவுமே சிந்தித்துக் கொண்டிருக்கிறது போல, அப்பால் ஒரு உலகத்துல இருக்கிறது போல முகத்தை வச்சுட்டு இருப்பாங்க. நான் பேச ஏறணும்னு முன்னுக்கு இருக்கிற நீங்கள் எழுத்தாளர்கள் மாதிரி இருக்க எனக்கு பயமா இருக்கு. நீங்களே ஒரு சிந்தனையாளர்கள் போல இருந்தா நாங்க முன்னுக்கு இருந்து பேச முடியாது. ஆதலால நாங்கள் சாமானியர்களாக நாலு வார்த்தை சொல்றோம். நீங்களும் சாமானியர்களாக கேட்டால் எங்களுக்கும் பேச வருது. என்ன என்ற ஒரு கேள்வி இருக்கு, எப்படி என்ற ஒரு கேள்வி இருக்கு, ஏன் என்ற ஒரு கேள்வி இருக்கு. பிறகு திருப்பியும் சிந்திக்க தோங்குறீங்க. சும்மா கேள்வி எல்லாம் நீங்க மறுபடியும் சிந்திக்க தோங்காதீங்க. இப்படி மூன்று கேள்வி இருக்கு. என்ன என்ற கேள்வி என்ன நடந்ததுன்றதுதான். எப்படி என்ற கேள்வி உங்களுக்கு தெரியும், அது என்ன மாதிரி நடந்ததுன்றது. என்ன என்ற கேள்வி செய்தியோடு நின்று போகக்கூடியது. அது எப்படி என்ற கேள்வி வரும்போது ஒரு கலையாக மாறுது. அப்ப என்ன என்ற கேள்வி செய்தியோட தகவலோட நின்று போற ஒரு சாமான் தான். என்னென்று வரும்போதுதான் அது ஒரு கலையாக்கமாக மாறுது. எப்படி நடந்ததுன்றதை டிஸ்கிரைப் பண்ண வேண்டி வருது. ஸோ அதுக்கு ஒரு கிரியேட்டிவ் தேவைப்படுது. அதுக்கு மேலேயும் ஒரு கேள்வி இருக்கு, ஏன் நடந்தது? அது ஒரு ஆய்வாக விசாரமாக மாறுறது. அப்ப ஏன் என்ற கேள்வியை நோக்கி போய்க்கல அது ஒரு விசாரமாக ஆய்வாக மாறிக்கல நீங்கள் ஆய்ந்து அது பற்றிய அறிவை பெற்றுக்கொள்றீங்க. அப்ப ஒரு எழுத்தாளர் என்ன என்று எழுதுற எழுத்தாளர்கள் இருக்கணும், எப்படி என்று எழுதுற எழுத்தாளர்கள் இருக்கணும். அதையும் மீறி ஏன் என்ற கேள்விக்கு எழுத தலைப்படும் போதுதான் அந்த எழுத்து ஒரு தாக்கத்தை நிகழ்த்தும். அதே மாதிரி வாசகர்களும் மூன்று பேர் இருக்கணும். என்ன என்றதை அறிஞ்சு கொள்றதுக்கான வாசகர்கள் இருக்கணும். அவர்கள் வாசகர்கள். எப்படி என்றதை அறிஞ்சு கொள்றதுக்கான வாசகர்கள் இருக்கணும். அவர்கள் வாசகர்கள் என்ற நிலைமையை தாண்டி படிப்பாளிகளாக மாறினோம். எப்படி நடந்ததுன்றதை அவர்களுக்கு அது தெரியும். ஒரு படிப்பாளிகளாக மாறினோம், அறிந்து கொள்வர்களாக, அறிஞர்களாக மாற விரும்பினோம். அறிஞர்கள் சொல்றது அறிந்து கொள்பவர்களாக மாறினோம். ஏன் என்ற தேவைக்காக வாசிக்கிறவர்கள் இருக்கணும். அவர்கள் மாணவர்களாக மாறினோம். கீழே போது நினைக்கிறீங்களா? மாணவர்கள்ன்றதே பெருசுதான். சிந்திக்க தொடங்கினோம் என்றுதான் அதனுடைய அர்த்தம். எப்பவுமே தங்களை சிந்திக்கிறதுக்கு தயாராக வச்சிருந்தா நீங்க எப்பவுமே மாணவர்கள் தான். அப்போ ஏனென்ற கேள்வி போய்க்கு அவர்கள் மாணவர்களாக மாறினீங்க. அவர் சிந்திக்க தலப்படுக்கணும். ஒரு பிரதியை எடுத்து முதல்ல நாங்கள் வாசிக்க துவங்கினா முதல்ல அதுக்கு பணிவா இருக்க கற்றுக்கொள்வோம். அப்ப நானும் மூலியை எடுத்து முதல்ல வைக்க துவங்கி நான் அதுக்கு முதல்ல பணிஞ்சு போகணும். அப்ப யார் எழுதுறாருன்றது இந்த முக்கியம், என்ன எழுதுறாருன்ற முதல் முக்கியம். ஒரு பிரதியை வாசிக்க துவங்கும் போது அதுக்கு பணிவாக இருக்க கற்றுக்கொள்றது ரொம்ப முக்கியம். அப்பதான் அந்த பிரதி என்ன சொல்லுதுன்றதை நாங்கள் தேடி அறிஞ்சு கொள்ள முடியும். ஏனென்ற கேள்வியோட ஒருவர் வாசிக்க வேணும் என்றால், அதுக்காக வாசிக்க போறீங்க என்றால் முதலில் ஒரு பிரதியிடம் பணிவாக இருங்கள், முற்கற்பிதமற்றிருங்கள். அப்ப ஒரு பணிவாக இருந்தபடி இந்த மூலியம் வாசித்து, நான் எல்லா புத்தகமும் அப்படித்தான் வாசிப்பேன். அதுபோல எழுதுகிறவர்கள் ஒரு பிரதியை ஆக்குகின்ற போது பணிவாக இருக்கக்கூடியதற்காகவே எழுத வேணும். பணிய முடியாத ஒரு பிரதியை ஏன் தான் விட வேணும்? விட தேவையில்லை. அப்ப எழுதுகிறவர்கள் பணிவாக இருக்கக்கூடிய ஒரு பிரதியை எழுதுகிறேன் என்ற துணிவு வரும்போது தான் எழுத வேணும். லாந்தர் கனகாலமாக கவிதை எழுதுகிறார், கதை எழுதுவேன். அப்ப ஏன் எழுதவில்லை? தனக்கு சரியான ஒரு சந்தர்ப்பம் வரும்போது, அந்த தத்துணிவு வரும்போது அவர் கதையாக மாறுகிறார். அப்ப எல்லாத்துக்குமே ஒரு தத்துணிவு வேணும், அது முதல் தகுதி. இதுல மூன்று வகையான வாசகர்களுடைய பாயிண்ட் ஆஃப் வியூலையும் எழுத்தாளருடைய பாயிண்ட் ஆஃப் வியூல இப்படி மூன்று வகையாக நாங்கள் என்ன, எப்படி, ஏன் என்ற கேள்வியை வச்சுக்கொண்டு மிக சுலபமாக ஒன்றை புரிந்து கொள்ள முடியும். இப்ப நீங்க மறுபடி பணிவா இருக்கிறீங்க, நீங்க சாமானியா இருந்தா போதும், பயமா இருக்கு. நீங்க சிந்திக்கிறவங்க என்ன பயமா இருக்கு. இப்ப இதுல லாந்தர் வந்து எழுதிய கதையில முதலாவது கதையை நாங்கள் பார்த்தாலே நீங்க சிந்திங்க, அரக்கன் என்ற ஒரு கதை. இந்த அரக்கன் என்ற கதை வந்து ஆண் பெண் உறவு பற்றிய ஒரு கதை. பெண்ணை புரிஞ்சு கொள்றதுக்காக உன் ஆண் முயற்சி செய்து முயற்சி செய்து முயற்சி செய்து தோல்வி அடைகிறான். அப்ப ஒரு ஆணோட பெண்ணை புரிஞ்சு கொள்றதற்கான ஒரு முயற்சியினுடைய தோல்வியாகத்தான் இதை நான் பணிவா இருந்து வாசித்தேன். அப்ப அந்த தோல்வி எப்படி நடக்குதுன்றதை பற்றி ஒரு டிஸ்கிரைப் பண்ணப்பட்டிருக்கு. அப்ப என்னன்றதுக்கு அப்பால எப்படி என்ற ஒரு விஷயம் வந்து மிக அழகாக முன்வைக்கப்படுது.
இப்ப ஏன் தோல்வி, எப்படி தோல்வி அடைகிறான்? அப்ப இதால இதை நாங்க படிக்கும்போது இந்த அவனுடைய தோல்வி, அவன் புரிஞ்சு கொள்ள முயன்று முயன்று தோல்வி அடையும் போது அதற்கான காரணமாக அந்த பெண்ணுடைய மனப்பிறழ்வு அடிப்படையா இருக்கு. அப்ப அந்த பெண் தன்னுடைய துணை வந்து மனப்பிறழ்வு அதுக்கான அடிப்படையா இருக்கு, தன்னை முடியாமல் போறது. ஆனா இந்த பெண்ணை புரிஞ்சு கொள்ற முயற்சியில் ஒருத்தன் தோக்கும் போது அது அவனுடைய ஆணுடைய மனப்பிறழ்வாக மாறி போகுதுன்றதுதான் இந்த கதை. அவன் ஒரு மனப்பிறழ்வு அடைஞ்சவனாக மாறி போறான். இதை டிஸ்கிரைப் பண்ணப்பட்டிருக்கு. இதுல இருந்துதான் பணிவாக வாசிக்கிற நாங்கள் எம்பண்ணி அடுத்த கட்டத்துக்கு போக முடியுது. எங்க போக முடியுது என்றால் ஏன் ஏன் இந்த நிலைமை அடையும்? அந்த ஏன் என்ற கேள்வியை பார்க்கதான் அதுக்கு ஒரு புள்ளி வச்சிருக்கு. ஏன் என்று அந்த பெண் கருச்சிதைவடைந்த ஒரு காரணமாக இருக்கலாம், ஆண் பெண் உறவினுடைய அவசரம் காரணமாக இருக்கலாம். இதுக்கான ஒரு தேடல்களை அந்த கதை வெளி வந்து திறந்து விட்டுருக்கு. ஒரு வெளியை திறந்து விடாட்டிக்கு அது நாங்க கதையாக கொள்ள முடியாது, அதாவது சிறுகதையாக கொள்ள முடியாது. கதைக்கு சிறுகதையும் பற்றி பிறகுவார். அப்ப அது ஒரு அந்த வெளியை வந்து திறந்து விடணும். அதுலதான் வாசகன் வந்து தேடி தனக்கான கேள்விகளையும் தனக்கான பதில்களையும் வந்து அடைஞ்சு கொள்ள முடியும். அப்ப இது ஒரு திருமண பந்தம்ன்றது காதல் உறவுக்காகவே செய்யப்படுகிற ஒன்று, இணைய காப்பாற்றுறதுக்காக செய்யப்படுறது இல்லை. ஆனா இந்த கலாச்சார அமைப்புல வந்து காப்பாற்றுறதுக்காகவே செய்யப்படுறதாக திருமண பந்தம் உருவாக்கப்பட்டிருக்கு. அப்படி அல்ல. காப்பாற்றுறதுக்கு அப்பா திறமா காப்பாற்றுவார், என்னையோ உங்களையோ அப்பா திறமா தான் காப்பாற்றினார், பிறகும் காப்பாற்று, அம்மா இருக்கணும் அப்பா இருக்கும் காப்பாற்றிக்கணும். அப்ப திருமண பந்தம் வந்து காதல் உறவுக்காகத்தான் அந்த அந்த பந்தம் நிகழுது, காப்பாற்றுறதுக்காக இல்லை. காப்பாற்றும் கடமையை ஆற்றுகிறது வேலை இல்லை. ஆணுடைய பெண்ணுடைய வேலை கிடையாது இணைய காப்பாற்றுறது. காதல் உறவு அங்க அடிப்படை. காதலின் அடிப்படையில இருந்தால் ஒருவர் ஒருவர் காப்பாற்றிக் கொள்ளணும். ஆனா காப்பாற்றிக் கொள்றதே பந்தத்தினுடைய நோக்கம் கிடையாது. இப்ப காதல் உறவுன்றதுதான் அடிநாதம் இந்த இந்த திருமண பந்தத்துக்கு. காதல் உறவு இல்லை என்றால் அங்க காப்பாற்றுதல் இருந்தாலும் அது நிலைக்காது. அது அடிப்படை நோக்கத்தை இழக்கின்ற போது அது ஒரு மனப்பிறழ்வாக மாறி போகும்.
அப்ப காப்பாற்றுறதனுடைய நோக்கமாக அதை புரிஞ்சு வச்சிருந்தால் கண்டிப்பாக குடும்பங்கள் சிதையும், மனங்கள் சிதையும். அப்ப சிதைஞ்சால் எங்க போகும்? ஒரு பெண்ணுடைய மனம் சிதைகிற போது இந்த கதையில அது ஆணுடைய மனச்சிதைவாக மாறி போகுது. அப்படி அவன் மனச்சிதைவு அடையும் போது அது குடும்பத்தினுடைய பிரச்சனையாக இல்லை, அது எங்கே என்று சொன்னால் அது சமூகத்தினுடைய பிரச்சனையாக மாறுது. ஏன்னா மனச்சிதைவு அடைந்த இந்த நபர்கள் சமூகத்தினுடைய புண்களாக, சமூகத்தினுடைய தொற்றாக, தொற்று நோயாக மாறிவிடுவார். அப்படி ஒரு சமூகத்துல வந்து எத்தனை பேர் எத்தனை குடும்பங்கள் இருக்குதுன்றது சமூகத்தினுடைய நோய் கூறாக மாறி போகும். சமூக விவகாரமாக மாறி போகுது. அப்ப உள்ளபடிக்கு நான் இந்த முன்னுரையில எழுதின விஷயமும் வந்து அதுதான். முன்னுரை எழுத கேட்டார், அப்ப எழுதின விஷயம் அதுதான். இது வந்து விவகார மைய கதைகள் அல்ல, தனிநபர் சார்ந்த நபர்கள் சார்ந்த கதை. ஆனால் இந்த நபர்கள் சார்ந்த கதை ஒரு விவகார மைய கதையாக கொண்டு போய் விடுகிறது. ஆனா தனி மனித விவகார, தனி மனித விஷயங்களை தான் இது பேசுது, தனி மனித சிக்கல்களை தான் பேசுது. ஆனால் அதுல இருந்து நாங்கள் பணிவாக வாசிச்சால் அது கொண்டு போய் விவகார விடயங்களுக்கு எங்களை கொண்டு தள்ளுது. இந்த கேள்வி வந்து எழுதுதானே, அந்த ஆண் மனச்சிதவடையும் போது அது சமூகத்தினுடைய நபர்களாக இப்படி எத்தனை பேர் அலைகிறார்கள் என்ற கேள்வி எங்களுக்குள்ள மாறும்போது அந்த ஆண் பெண் உறவினுடைய அடி, அதாவது நான் சொல்றது ஆண் பெண் பாலுறவினுடைய அடிநாதத்தினுடைய சிக்கல் தனிநபர் மனச்சிதைவாகவும் அது சமூகத்தின் மனச்சிதைவாகவும் மாறி போகுது. அந்த நோயுற்ற சமூகத்தில்தான் மீண்டும் மீண்டும் புதிய நபர்கள் பிறந்து நோயாளி ஆகிறார். அப்ப இது ஒரு சங்கிலி, இது ஒரு சங்கிலி போல நிகழ்ந்து கொண்டிருக்கு. அப்ப ஒரு நோயுற்ற சமூகத்தில தான் புதிய தலைமுறை பிறந்து அதுவும் நோய்வாய்ப்பட கொண்டு வருகிறது. அப்ப இந்த உருவாக்கம் பற்றிய ஒரு விழிப்பை வந்து ஒரு கதையினூடாக பேசும்போதுதான், ஒரு கலையினூடாக பேசும்போதுதான் ஒரு தகவல் ஒரு கலையாக கட்டமைக்கப்படுது. அப்ப ஒரு மனச்சிதைவு இப்படி நிகழ்ந்ததுன்றது ஒரு செய்தி, அது கலையாக மாறும்போதுதான் நாங்கள் இந்த மாதிரி சிந்தனையை நோக்கி போறோம். போகும்போது அது மெல்ல மெல்லமாக பண்பாட்டு வளர்ச்சியை, மன வளர்ச்சியை உருவாக்கும். அப்படி உருவாக்கினால் சமூகம் கொஞ்சம் கொஞ்சமாக நோயிலிருந்து விடுபடும். தனி மனிதர்கள் நோயிலிருந்து விடுபடும் போது இந்த புரிதல் ஏற்பட்டால் சமூகம் வந்து மெல்ல மெல்லமாக கொஞ்சம் கொஞ்சமாக இந்த இதிலிருந்து விடுபடும். அப்போ ஒரு எழுத்தாளர்களுடைய நோக்கத்தை முதல்ல வரையறை செய்கிறது முக்கியம். ஏன் எழுத வாரன், அந்த எழுத வாரன்றதில் ஏன் எழுத வாரன்றதுல குழப்பம் இருக்கப்படா ஒரு காலம். நான் ஏன் எழுதுன்றதுல எனக்கு ஒரு தெளிவு இருக்கும். நான் ஏன் எழுதுறேன், ஏன் எழுத வந்தேன் நான், அந்த தெளிவை நாங்கள் வகுத்து கொண்டாதான் பணிவா இருப்பான் வாசகன். இல்லாட்டி 10 பக்கத்துக்கு அப்பால அவன் பணிய மாட்டான். தூக்கி அங்கால வச்சுட்டான். இந்த பிரதிக்கு முன்னால நான் பணிய போறதில்லை. பணியக்கூடிய ஒரு பிரதியை மட்டும்தான் வாசகர்கள் வாசித்து முடிப்பார்கள். உங்களுக்கு இந்த அனுபவம் இருக்கும். நீங்க பணியாத ஒரு பிரதிகளை வாசிக்க மாட்டீங்க. ரொம்ப பணிவான பிரதிகளை திருப்பி திருப்பி படிப்பீங்க. அதனால அந்த பிரதியின் மீது உங்களுக்கு ரொம்ப பணிவு இருக்கு. அதால எஸ்ரா சொன்னது போல மீண்டும் மீண்டும் படிப்பீங்க. நான் எப்போதுமே சொல்லி வர விஷயம் தான், ஒரு நாவல்ல கதை இருக்கும், ஆனால் கதையே நாவலாகி விடாது. அது இங்க பேசும்போது மிஸ்ரா அவர்கள் அதை சுட்டிக்காட்டினார். தொடர்ந்து எழுத பற்றி கேட்பவர்களுக்கு சொல்றது இதுதான். அதுபோல சிறுகதை என்றது சின்ன கதை இல்லை. சின்ன கதை வேற, சிறுகதை வேறு. சின்ன கதைகளை சொல்லலாம் யாரும், சின்ன கதைகளை எழுதலாம் யாரும். சிறுகதை என்றது சின்ன கதை இல்லை. அது ஒரு புள்ளியில இருந்து உங்களை சிந்திக்கிறதுக்கான ஒரு தூண்டுதல் அதை நிகழ்த்தும் போதுதான், உங்களை பணிய வைக்கும் போதுதான், பணிய வைக்க வேண்டாம், அதாவது நீங்க கற்றுக்கொள்றதுக்கு தயாராக்கும் போதுதான் அது சிறுகதையாக மாறும். ஆனா சின்ன கதையை கற்றுக்கொள்ள வந்து தேவையில்லை. அது ஒரு பொழுதுபோக்கு அம்சம். நீங்க கொஞ்சம் என்டர்டைனிங்கா இருக்கிறீங்க, அது ஏதோ விஷயம். ஆனால் சிறுகதை என்றது அதுக்கு அப்பாலானது. ஒரு புள்ளியிலிருந்து நீங்க சிந்திக்கிறதுக்கு உங்களை தயார்படுத்திட்டால் அது சிறுகதையாகிடும். அதே மாதிரி இன்னொரு கதை இருக்கு, மீளி என்ற ஒரு கதை. நீங்க கொஞ்சம் சிந்திக்க வார. இந்த மீளி கதை வந்து ஒரு கவிஞர் கதை எழுத வந்ததை காட்டி கொடுக்குது. ஒரு கவிதை அமைப்பு போலவே இந்த மீளியின் இருள், அப்படித்தானே? மீளியின் இருள் கதை வந்து அப்படித்தான் இருக்கு. ஒரு கவிஞர் வந்து கதை எழுத வந்த தன்மையை கொண்டிருக்கு. ஆனா இதுல வந்து ஒரு விஷயம், தன்னை உலுக்கி திறந்து விட்டால் உலகம் இருளிலிருந்து விடிந்து விடும் என்று நம்பினான். ஒரு வசனம். ஒருத்தன் நினைத்தான், தன்னை உலுக்கி திறந்து விட்டா உலகம் விடிஞ்சிடும் என்று அவன் நம்பினான். ஆழ்ந்த மனச்சிக்கலுக்குள்ள இருக்கிற ஒருவன் உலகத்தை உதறி போட்டுதான் இருப்பான். அவனுக்கு உலகம் என்றது தான் தான். தனக்குள்ளேயே முடங்குகின்ற போது அவன் வெளி உலகத்திலிருந்து அறுந்து போவான். அவனுக்கு அப்பால ஒரு உலகமே கிடையாது. அவர்களை நீங்கள் சமூகத்தில் நிறைய பேரை பார்க்கலாம். அவர்களுக்கு அப்பால ஒரு உலகம் இருக்கிற மாதிரி தெரியவே தெரியாது. அப்ப தங்களுக்குள்ள முடங்கி போகின்ற போது அந்த வெளி உலகம் இருந்துவிடும். அப்ப தன்னை உலுக்கி திறந்து விட்டாத்தான் உலகம் திறக்கும் என்று நம்பினான் என்றது மனித மனத்தினுடைய ஆழமான ஒரு அம்சம். இந்த சொல்லி இருந்துதான் இந்த கதை வந்து இந்த சிறுகதை வந்து கட்டமைக்கப்பட்டிருக்கு. அப்ப இது ஒரு கவிதை வாசிக்கிறது மாதிரி தான் வாசிக்க வேண்டியிருக்கு, பணிவாக வாசித்தார். அப்ப இங்க வந்து சம்பவங்கள்ன்றது இந்த விஷயம். நாங்க இந்த பொறியில இருந்து கொண்டு நாங்கள் இதை பணிவா வாசித்தால் இந்த விஷயத்திலிருந்து தான் நாங்கள் கதையை திறந்து கொண்டு போக வேண்டியிருக்கு. அடுத்தது இன்னொரு கதை, நேரம் காணாததால போறோம். சொக்கி என்று, சொக்கி தானே, கொக்கி, சொக்கி என்று, சொக்கி ஒன்று ஒரு கதை. அந்த கதை வந்து ஒரு தண்ணி தொட்டி, அந்த தண்ணி தொட்டிலிருந்து ஒரு உருவத்தை ஒருத்தன் கண்டெடுக்கிறான். அது மனித உருவம் போலையும் இருக்குது, குரங்கு போலையும் இருக்குது, ரெண்டு போலவும் இல்லை. அந்த உருவம், அந்த உடல் இவனை சந்தோஷப்படுத்துது. அப்ப இவனை சந்தோஷப்படுத்துகின்ற அந்த உடல் பிறகு இவனை இரிட்டேட் பண்ணுது. இவன் அந்த உடலை உதறி எறிகிறான். பிறகு எரிஞ்சிட்டு அதை போய் திருப்பி எடுக்கிறான், மறந்துட்டேன், திருப்பி எடுக்கிறான். எடுத்து அதை தண்ணியில இருந்து அகற்றி விடுறதுக்காக அவன் மொட்டை மாடிக்கு ஏறி அந்த ஓடுகிற வண்டியில எரிஞ்சிடலாம்னு பாக்குறான். எரிஞ்சிட நினைக்கிற போது, பெரிய வில்லங்கமா இருக்கு, எரிஞ்சிட நினைக்கிற போது அது இவன் பேரை சொல்லி கர்ணாண்டு கத்துது. அப்ப இது வந்து ஒரு அரூப கட்டமைப்பு, ஒரு அப்டிராக்டா இருக்குது. இதுக்கும் ஒரு கவிஞர் எழுத வந்த அப்டிராக்டான கவிதைகள் வந்து நிறைய லாந்தருடைய கவிதைகளை படிச்சிருக்கிறார் அப்பப்போது. இது ஒரு அப்டிராக்டா இருக்குது. அப்ப அந்த ஒரு உடல் ஒருவனை சந்தோஷப்படுத்துது, அது மனிதன் போலவும் இல்லை, குரங்கு போலவும் இல்லை, ஒரு உருவம். அது எங்கிருந்து வந்ததுன்னு தெரியாது. அது இரிட்டேட் பண்ணுது. பிறகு இவன் அதை இரிட்டேட் பண்றான். அதுல இருந்து விலகி அதை எரிஞ்சு விடலாம் என்று பார்க்கல, அது கர்ணாண்டு கத்துது. இப்ப நீங்க சிந்திக்க துவங்குறீங்க இல்ல, அதுதான் இந்த கதை. நீங்க சிந்திக்க வேண்டி இருக்கு. அப்ப வாசிக்கும் போது ஒரு எமோஷன் வருது, அதுல இருந்து நாங்க ஏதோ சிந்திக்க வேண்டி இருக்குது. அந்த சிந்திக்க துவங்குகிற போது அந்த கதை வெற்றி அடையுது. இதை குறித்த இது குறித்த பிரச்சனைக்குள்ள நாங்கள் அகப்பட்டுக் கொள்றோம். அப்ப இந்த அரூப கதைகள் ஏன் எழுதப்படுகிறது? ரூபமாக இல்லை, அரூபமாக இருக்கு. அரூப கதைகள் பொதுவாக ஏன் அரூப கவிதைகள், அரூபம் என்றது ஏன் எழுதப்படுவதில்லை? ரூபமாக முன்வைக்க முடியாத போது ஒரு எழுத்தாளர் அரூபத்தை தெரிவு செய்கிறார்.
அது சமூகம் சார்ந்த அச்சமோ அல்லது அரசியல் சார்ந்த அச்சமோ அதிகாரம் குறித்த அச்சமோ வருகிற போது அதுக்குள்ள பிடிபடாமல் நழுவிக்கொண்டு எழுதுறதுக்காக வந்த வடிவம் தான் அரூபம். ஆனா அது இன்றைக்கு வேற வகையாக அப்படி எழுதினா தான் கவிதை என்ற மாதிரி தான் தமிழ் உலகம் போயிட்டு இருக்கு. அப்சாக்டா எழுதுறது வந்து அப்படி எழுதினா தான் அது கவிதையாக இப்படி கதையாக இருக்கின்றது. அப்படி இல்லை. அப்சாக்ட் அரூபமாக ஒரு விஷயத்தை எழுதுறதுன்றது அதை ரூபமாக வைக்க முடியாத ஒரு சிக்கல் ஏற்படும், அரூபமாக எழுதப்படும். இப்ப நீங்கள் இந்த கதையை வாசிங்க, இது ஏன் அரூபமாக எழுதப்பட்டிருக்கு திருப்பி அந்த கதையை முதலிருந்து வாசிச்சா பணிவோட வாசிச்சா உங்களுக்கு நிறைய விஷயம் இந்த கதைக்குள்ள விளங்கும். அப்ப இந்த மூன்று கதை, இந்த சும்மா உதாரணத்துக்கு சொல்றேன், இந்த மூன்று கதைகளையும் நாங்க பார்த்தா இந்த மூன்று கதையும் ஒரு ரியலிசம் பாணியில தான் துவங்கப்பட்டிருக்கு. ஆனா முடியும் போது, அந்த முடிவை நோக்கி போகும்போது இது மேஜிக்கல் ரியாலிசமாக மாத்தி தான் நாங்க முடியுது. அப்ப ரியலிசமா கதையாக நாங்க வாசிக்கிறோம். உங்களை தொந்தரவுபடுத்தையில இருந்தாலும் ஒரு விஷயத்தை சொல்றதுக்காக சொல்றோம். ரியலிசம் கதைகளாக எழுதப்பட துவங்கி மேஜிக்கல் ரியலிசமாக மாற்றப்படுது. ஆனால் இவர் எழுதின வேற கதைகள் சுத்தமாக ரியலிச கதைகளாக, நியோ ரியலிச கதையாக இருக்குது. அப்படி எனக்கு பிடிச்ச கதை இருக்கு, அது மீராமா என்ற கதை. அந்த மீராமான்ற கதை எனக்கு பிடித்தமான ஒரு கதை. அந்த மீராமான்ற கதையில ஒரு ஆட்டுக்குட்டி வளர்த்த பெண்ணுடைய ஒரு குழந்தையுடைய பிரச்சனை. அந்த அந்த ஆட்டுக்குட்டி வந்து ரம்ஜானுக்கு தானே கொல்லப்பட்டுருமா இல்லையான்றது. அந்த வீட்டை வளர்க்குறாங்க, அது வந்து அந்த அந்த பிள்ளைக்கு என்னன்னா அது இறைச்சிக்கு போயிருமா இல்லையான்றதுதான் அதனுடைய அச்சம், இதை கொடுத்துடுவாங்களான்றது. அப்ப இந்த அது இதுல பக்கத்து வீட்டுக்காரர், அந்த பக்கத்து வீட்டு ஒரு பெண் அந்த ஆடு கீரையை மேய போது அந்த அது இந்த நாக்கை அறுத்து விடுறா. கதையை நீங்க வாசிச்சு கொள்ளுங்க. ஆனா இந்த கதையினுடைய சிறப்பம்சம் என்னண்டா, எனக்கு பிடித்தமான கதை. இந்த ஒரு எழுத்தாளர் எழுத வாரதுக்கான நோக்கம் மிக தெளிவு. ஒரு லாந்தர் மாதிரியான ஒரு ஆள்கிட்ட இருந்து நான் எதிர்பார்க்கிற விஷயம் மீராமா மாதிரியான கதைகளை. அங்க அந்த கல்ச்சரல் டைவர்சிட்டி என்னன்றது எனக்கு புரிஞ்சு கொள்ள கிடைக்குது. நான் ரொம்ப பணிவா இருக்கிறேன் அந்த கதைக்கு.
அந்த கல்ச்சரல் டைவர்சிட்டி வந்து எனக்கு தெரியுது. அப்ப நான் அந்த சமூகத்தை புரிஞ்சு கொள்ள வலிக்கும். அது இஸ்லாமிய சமூகத்தில் நடக்கிற கதை. அப்ப ஒரு இஸ்லாமிய சமூகத்தை, அதனுடைய கலாச்சாரத்தை, அதனுடைய பண்பாட்டை, அதுல உள்ள சிக்கலை நான் புரிஞ்சு கொள்றேன். அப்ப எனக்கு கற்றுக் கொடுக்குது. அப்ப நான் ரொம்ப பணிவா இருக்கிறேன். அது ஒரு குழந்தை உலகத்தை, அப்ப ஒரு தாயால ஒரு குழந்தை உலகத்தினுடைய மன உலகத்தை முன்வைக்குது. அப்ப எங்களுக்கு அவ்வளவு தெரியும். ஒரு தாய் புரிஞ்சு கொள்ற குழந்தை உலகத்தை அது எங்களுக்கு காட்டி தருகிறது. அப்ப நான் ரொம்ப பணியா இருக்கிறேன் அதுக்கு. அது போல பெண்ணுடைய மனதை ரெண்டு மூன்று வகையான பெண்களை எடுத்து பெண்ணுடைய மனதை அது காட்டி தருகிறது. அப்ப நான் அதுக்கு ரொம்ப பணிவா இருக்கிறேன். அதனாலே எனக்கு அந்த கதை முக்கியம். இந்த தொகுப்பிலேயே அந்த மீராமா கதை வந்து எனக்கு பிடித்தமான கதை. அது ஏனென்றால் எனக்கு கற்றுக்கொள்றதுக்கான வாய்ப்பு அதை வச்சிருக்கு. அது ரியலிசத்திலேயே எழுதியிருக்கு. அது ஏனென்ற கேள்வியை நோக்கி எல்லா திசையிலையும் தள்ளி விடுது. இந்த குழந்தையினுடைய திசையில ஏனென்று தள்ளுது, கலாச்சாரத்தின் பேரால இது ஏனென்ற இதை தள்ளுது. பெண்ணினுடைய மனம் அல்லது உறவுகளுடைய சிக்கல், கூடி வாழும் போது ஏற்படுகின்ற உறவினுடைய சிக்கல் எனக்கு ஏனென்று தள்ளுது. அதை விடவும் அந்த பெண், அந்த பெண்ணுடைய அந்த குழந்தை, அந்த குழந்தையை வளர்க்கிற தாய், அந்த குடும்பம் லெப்பையினுடைய குடும்பம் இல்லையா? அப்ப ஆன்மீகத்தை கற்றுக் கொடுக்கிற மற்றவர்கள் போய் தங்களுடைய குழந்தையை இந்த லெப்பையினுடைய குடும்பத்துல கற்றுக்கொள்ளுங்கள் என்று அனுப்பி வைக்கிற அந்த குடும்பம் வஞ்சிக்கப்படுகிறது. அப்ப என்னத்தை கற்றுக்கொண்டார்கள் என்ற கேள்வி எழுப்பி விடுது. அப்ப கற்றுக்கொள்ள அனுப்புதல்ன்றது ஒரு சடங்கு போல நிகழுதான்றதுதான் அந்த கேள்வி எழுப்பி விடுது. இது சடங்கா கற்றுக்கொள்ளுதல் என்று சடங்காக நிகழக்கூடியதில்லை. ஆனா இங்க எல்லாமே ஒரு சடங்கை பின்பற்றுறதுல தான் இருக்கே தவிர அதனுடைய அடிப்படையான விடயங்களுக்கு விஷயங்கள் போறதே இல்லைன்றது அது முன்வைக்குது, அது தகர்க்குது. அப்ப இங்க எல்லாமே சடங்குக்காக பின்பற்ற ரிச்சுவல்ஸ் தான் தேவையே தவிர, அதனுடைய ஈஸ்தட்டிக் சென்ஸ் தான் தேவையே தவிர இங்க ஒன்றுக்கு ஒருத்தருக்கும் கோர் தேவையில்லை என்றதை தூக்கி அடிக்கிறது. அது ஒரு அற்புதமாக அமைஞ்ச கதையாக அது மாறிவிடுது. இந்த கேள்வியில கொண்டு போய் விடும்போது அது ஒரு ஆன்மீகத்தை நோக்கி கொண்டு போய் தள்ளி விடுது. ஆன்மீகம் நான் சொல்றது மதம் இல்லை, உங்களுடைய மன பண்பாட்டை ஒருபடி உயர்த்து ரெண்டு புரிஞ்சு கொள்ளுங்க. மானுடம் பற்றிய அந்த விடயத்துக்குள்ள எங்களை கொண்டு போய் தள்ளி விடுதுன்னு இந்த நான் சொல்ற ஆன்மீகத்தை புரிஞ்சு கொள்ளுங்க. அப்ப அதனுடைய முடிவு ரொம்ப ஸ்பிரிச்சுவலாக வந்து முடியுது. அப்ப ஒரு மனிதனை ரொம்ப ஸ்பிரிச்சுவல் ஆக்கி விடுது. அது ஒரு இஸ்லாமிய தளத்திலிருந்து எழுதப்பட்ட ஒரு கதை ரொம்ப ஸ்பிரிச்சுவலாக வாசிக்கிற என்ன மாத்தி விடுது. அப்படி மாத்துகின்ற போது அந்த கதை மேன்மை அடையுது. அப்ப நான் ஏனென்ற கேள்வியை ஒவ்வொரு மூலையில இருந்தும் 8 கோணம் இல்லை 16 கோணத்தில இருந்தும் நான் ஏனென்ற கேள்வியை அந்த கதையை நோக்கி எழுப்பிக் கொண்டே இருக்க முடியுது.
அதனால அந்த கதைக்கு நான் மிகவும் பணிவாக இருக்கிறேன். அப்ப இப்படி மிகவும் பணிவாக இருக்கக்கூடிய கதைகளை எழுத வேணும். நாங்கள் லாந்தர் மாதிரியான ஆட்கள்கிட்ட எதிர்பார்க்கிறது இந்த விஷயங்களை தான். மற்ற ஏனைய விடயங்கள் ஆண் உலகம் பற்றி எழுதியிருக்கு. இந்த ஒன்றையும் சொல்லி நிப்பாட்டிடுறேன். அப்ப ஆண்கள் தான் பெண்களை பற்றி எழுதி வாரது. பெண் உலகத்தை சினிமாவிலேயோ எழுத்திலேயோ காட்டியது ஆண்கள் தான், பெண்கள் காட்ட இல்லை. அப்ப இங்க தேவை என்ன? பெண்கள் பெண்களுடைய உலகத்தை எழுத வேண்டும் என்றதுதான். ஆனால் இதுல அதிகமான கதை லாந்தர் ஆண்களை பற்றி தான் எழுதியிருக்கு. அதுக்கு தான் மீடியம் பேர் வச்சுங்களா, லாந்தர் ஆண்களை பற்றி தான் எழுதியிருக்கு. சரி, போனா போது மன்னிச்சு விட்டுருவோம். இத்தனை இத்தனை நூற்றாண்டுகள் ஆண்கள் பெண்களை பற்றி எழுத இல்லையா? அப்ப இது பெண் ஆண்களை பற்றியே எழுதியிருக்கு, ஆண்களுடைய மனம் பற்றி எழுதியிருக்கு. ஆனால் நீங்க ரொம்ப பணிவா இருந்தீங்கள் என்றால், நான் பணிவா இருந்ததால நான் ஒன்றை புரிஞ்சு கொண்டேன். ஓ, நான் இப்படி பார்க்கலாமே என்று. எப்படி ஒரு பெண் ஆணை எப்படி பார்க்கிறாள் என்று அது உங்களுக்கு தேவையா இருக்குல்ல. பெண்ணுடைய மனதை தான் நான் எதிர்பார்த்தேன். ஆனா இங்க இருக்குள்ள ஆண் மனம். ஆனா இங்க ஒரு விஷயம் இருக்கு, ஒரு பெண் ஒரு ஆணை எப்படி புரிஞ்சு கொள்றாள்ன்றதுக்கு இந்த கதை பணிவா இருந்தா அதை எங்களுக்கு சொல்லி தருகிறது. ஆனாலும் மீராமா போன்ற கதைகள் தான் என்னளவிலே லாந்தர்கிட்ட இருந்து எதிர்பார்க்கக்கூடிய ஒரு பெண்ணாக, ஒரு இஸ்லாமிய பெண்ணாக நாங்கள் எதிர்பார்க்கக்கூடியதும் இந்த சமூகத்திலிருந்து ஒரு மாற்றத்தை நிகழ்த்துறதுக்கான ஒரு உந்துதலை தரக்கூடிய கதையாக அவ்வாறான கதைகள், அதாவது ரெண்டு வகையான கதைகள் இருக்குது. இவ்வாறான கதைகள் வந்து மிகவும் அழுத்தமாக இருக்கு. இது முதல் பிரதி என்று நம்ப முடியாத அளவுக்கு இந்த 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 சிறுகதை தொகுப்பு இருக்கிறது. மிகவும் மகிழ்ச்சி. லாந்தருக்கும் பதிப்பாளருக்கும் என்னுடைய அன்பும் நன்றியும்.